எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். எண் கணித அடிப்படையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் உண்மை முகம். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளான நவம்பர் 27, 1977 என்ற எண்களின் வழியாக பிறந்த எண் 27 மற்றும் விதி எண் 35 என்ற எண்கணித அடிப்படையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒடுக்கப்பட்டோரின் குரலாக ஒலிக்க விரும்புவதோடு ஏழைகள், விளிம்பு நிலையில் உள்ளவர்கள் மற்றும் சமூகத்தில் பின்தங்கியவர்களுக்காக போராடும் குணம் கொண்டவராக இருக்கிறார். மேலும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மனிதநேயம் மற்றும் இரக்கம் கொண்டவராகவும் சமூக நலன் மற்றும் மக்களின் மேம்பாடுகளில் அக்கறை கொண்டவராகவும் இருக்கிறார். மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அநீதியை கண்டால் பொங்கி எழுந்து நீதியை நிலைநாட்டும் வரை போராடும் குணம் கொண்டவராகவும் உலகளாவிய சகோதரத்துவம் மற்றும் பரந்த மனப்பான்மையோடு கருணை கொண்ட பார்வையாலும் மக்களை ஈர்க்கும் காந்த சக்தி கொண்டவராக இருக்கிறார். மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடின உழைப்பாளியாகவும் உறுதி மற்றும் நேர்மையோடு எந்த ஒரு சவாலான பிரச்சனைகளையும் திறம்பட எதிர்கொள்ளும் திறன் கொண்டவராகவும் தலைமை பொறுப்புகளை ஏற்கும் திறமை கொண்டவராகவும் இருக்கிறார். மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சில சமயங்களில் தனது கொள்கைகளில் பிடிவாதமாகவும் ஆதிக்கம் செலுத்தும் குணம் கொண்டவராகவும் சமுதாயத்தில் தனக்கென தனி மரியாதையும் அந்தஸ்தையும் அடைய விருப்பம் கொண்டவராக இருக்கிறார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தையும் செல்வத்தையும் பிறரின் நலனுக்காகவே பயன்படுத்த விருப்பம் கொண்டவராக இருக்கிறார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய வெற்றியை தனிப்பட்ட லாபத்திற்காக பயன்படுத்தாமல் சமூக நலனுக்காக அர்ப்பணிப்பு உணர்வோடு மக்களுக்காக பாடுபடும் நோக்கத்திற்காக செயல்படுத்துவார். மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் பொறுப்புகளை ஏற்க அஞ்சமாட்டார். திட்டங்களை வகுப்பதிலும் செயல்படுத்துவதிலும் திறமையானவராக இருக்கிறார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியலில் சக்தி வாய்ந்த தலைவராக வெளிப்படுவதோடு பெரிய அளவிலான திட்டங்களை நிர்வகிக்கும் திறமை, பொருளாதார புரிந்துணர்வு மற்றும் வளங்களை சரியாக பயன்படுத்தும் ஆற்றல் கொண்டவராக இருக்கிறார். மேலும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதிகாரங்களை கைப்பற்றும் லட்சியம் கொண்டவராகவும் பதவிக்காக அல்லாமல் சமூகத்தில் பெரிய மாற்றங்களை கொண்டு வர விரும்புபவராகவும் இருக்கிறார். மேலும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மனிதநேயம் கொண்டவராக இருப்பதால் சிலர் இவரது நல்லெண்ணங்களை பயன்படுத்தி ஏமாற்றுவதால் மனமுடைந்து வருத்தப்படுபவராகவே இருப்பார். மேலும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறுகிய கால வெற்றிகள் அல்லது மாற்றங்களை தேடாமல் நீண்டகால நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வர தீவிர முயற்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்.
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையானது சட்டம் மற்றும் ஒழுங்கு, சமூக நீதி மற்றும் பொருளாதார வளர்ச்சி ஆகிய அனைத்தும் சமமாக முன்னிலைப்படுத்தப்படும். மேலும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நெருக்கடியான சூழ்நிலைகளில் அமைதியாகவும் உறுதியாகவும் பதட்டப்படாமல் பிரச்சனையின் மையத்தை விரைவாக புரிந்து கொண்டு நடைமுறை தீர்வுகளை கண்டறியும் திறன்மிக்கவராக இருக்கிறார். மேலும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இலக்குகளை அடைவதில் உறுதிமிக்கவராகவும் அரசியல் சவால்கள், எதிர்ப்புகள் அல்லது பின்னடைவுகள் ஏற்பட்டால் கூட எளிதில் மனம் தளர்ந்து விடாமல் திட்டங்களை செயல்படுத்துவதில் உள்ள தடைகளை நீக்கி வெற்றி பெறும் வரை விடாமுயற்சியுடன் செயல்படுவார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மனிதநேய அணுகுமுறையால் மக்களுடன் ஒரு ஆழமான பிணைப்பை ஏற்படுத்துவதோடு கடுமையான அரசியல் முடிவுகளை எடுக்கும் போது இவரின் நோக்கங்களை மக்கள் புரிந்து கொண்டு நல்ல ஆதரவு கொடுப்பார்கள். மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மன்னிக்கும் மற்றும் சமரசம் செய்யும் குணமானது அரசியல் எதிரிகள் அல்லது முரண்பட்ட அமைப்புகளோடு இணக்கமான தீர்வுகளை தர உதவுவதோடு கடுமையான மோதல்களை தவிர்த்து ஒத்துழைப்புக்கான வழிகளை காட்டுவதாக இருக்கும். மேலும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையானது சர்வாதிகாரமாகவோ சுயநலமாகவோ இல்லாமல் மக்கள் நலன் சார்ந்த தலைமையாகவே இருக்கும். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடினமான காலங்களில் கூட நம்பிக்கையை இழக்காமல் புதிய திட்டங்களை கண்டறிந்து வெற்றி வாகை சூடுவார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிக்கலான சூழ்நிலைகளில் உண்மையான தகவல்களை முன்வைத்து நேர்மையான அணுகுமுறையோடு செயல்படுவார். இது மக்கள் மத்தியில் இவருடைய செல்வாக்கை அதிகரிப்பதாக இருக்கும். மேலும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சமூகத்தில் அல்லது தனது கட்சி குழுக்களில் ஊழல் குற்றவாளிகளை வலுவாக எதிர்ப்பதோடு சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை மேற்கொண்டு நிர்வாக சீர்திருத்தங்களை விரைவாக அமல்படுத்துவதோடு ஊழல் குற்றவாளிகளை சட்டத்தின் முன் மண்டியிடச் செய்வார். மேலும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் எதிர்கொள்ளும் பாகுபாடுகளையும் தீண்டாமை கொடுமைகளையும் தீவிரமாக எதிர்ப்பதோடு அவர்களுக்காக குரல் கொடுப்பதோடு அவர்களுக்கான உரிமையை பெற்றுத்தரும் வரை ஓயமாட்டார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடுகள் வெறும் வாக்கு வங்கிக்காக இல்லாமல் உண்மையான சமூக மாற்றத்தை நோக்கியதாக இருக்கும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களின் நலன்களை பாதுகாப்பதில் மிகவும் உறுதியாகவும் அவர்களுக்காக போராடும் தலைவராக செயல்பட்டு தேவையான சட்டங்களையும் திட்டங்களையும் இயற்றி நடைமுறைப்படுத்துவார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆதிக்க வர்க்கத்தின் அநீதியான மற்றும் ஊழல் நிறைந்த செயல்பாடுகளை சகித்துக் கொள்ளாமல் அவர்களின் செல்வாக்கு மற்றும் அதிகாரத்திற்கு அஞ்சாமல் உண்மையையும் நீதியையும் நிலைநாட்டுவார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒருபோதும் தனது அடிப்படை கொள்கைகளில் சமரசம் செய்து கொள்ள மாட்டார்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆதிக்க வர்க்கத்தினர் செய்யும் தவறுகளை வெளிப்படையாக விமர்சிப்பதோடு தவறுகளை சீர்திருத்தவும் நியாயத்தை நிலைநாட்டவும் எந்த எல்லைக்கும் செல்ல தயங்க மாட்டார். மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நோக்கமானது அதிகாரம் மற்றும் செல்வாக்கை பயன்படுத்தி நியாயமான மற்றும் சமத்துவமான சமுதாயத்தை உருவாக்குவதாக இருக்கும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய குழந்தை பருவத்தில் ஆழமான அறிவு கூர்மை மற்றும் ஆராய்ச்சி குணம் கொண்டவராகவும், பொறுப்பு மற்றும் விடாமுயற்சியோடும் தலைமை பண்பு மற்றும் ஒழுங்கமைக்கும் திறன் கொண்டவராகவும், சமூக ஈடுபாடு கொண்டவராகவும், முதிர்ந்த சிந்தனை மற்றும் கலைகளில் ஆர்வம் கொண்டவராகவும், எதிர்காலத்தில் தான் சார்ந்த சமுதாயத்தில் பெரிய மாற்றங்களை நிகழ்த்தக்கூடியவராக உருவெடுப்பார். மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய நடுத்தர வயதுகளில் தான் சார்ந்த துறையில் உச்ச நிலையை அடைவதோடு தலைமை பதவியை அல்லது தான் சார்ந்த துறையில் பெரும் வெற்றியை பெறுவார். இவர் செல்வத்தை ஈட்டுவதிலும் நிர்வகிப்பதிலும் திறமையானவராக இருப்பதோடு அதிகாரம் மற்றும் செல்வாக்கு மிக்கவராகவே இருப்பார். இவரின் முடிவுகள் பலரின் வாழ்க்கையை பாதிக்கும் விதமாகவே இருக்கும். இக்காலகட்டங்களில் குடும்பத்தில் பொறுப்புணர்வோடு செயல்படுவதோடு குடும்பத்தில் ஒரு வலுவான தூணாகவே இருப்பார். ஆனால் குடும்பத்தை ஆதிக்கம் மற்றும் கட்டுப்பாடுகளால் வழிநடத்தி சென்று குடும்ப உறுப்பினர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவே இருப்பார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய முதிர்ந்த பருவத்தில் சுயநலமற்ற சேவை மனப்பான்மையுடன் அரசியல் ஈடுபட்டு மக்கள் செல்வாக்கை பெறுவதோடு நல்ல வழிகாட்டியாகவும் மனித நேயத்தின் தூதுவராகவும் சமூக மாற்றத்தின் உந்து சக்தியாகவும் செயல்படுவார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தியாக மனப்பான்மை மற்றும் உறுதியான தலைமை பண்புகளால் அனைத்து தரப்பு மக்களாலும் போற்றி மதிக்கப்படுவார். மேலும் மக்கள் மனதில் காலத்தால் அழியாத அடையாளமாக நிலைத்து நிற்பதோடு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி மக்கள் மனதில் பெரும் புரட்சியாளராகவும் சீர்திருத்தவாதியாகவும் பகுத்தறிவு பகலவனாக சுயமரியாதை சுடராக ஆணித்தரமான கருத்துக்கள், சமரசமற்ற அணுகுமுறை, சமூக மாற்றத்திற்கான அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகியவை மக்கள் மனதில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மக்கள் முதல்வராக என்றும் நிலைநிறுத்திக் கொள்வார்கள். நன்றி.